நம்மக்கிட்ட இருக்க வெப்பாலை தைலும் நம்ம எப்படி ரெடி பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கக்கூடிய வெப்பாலை இலையை வச்சு நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அதில் அழுக்கு மண் தூசை எல்லாம் இல்லாமல் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம தேங்காய் எண்ணெயை ஊற்றி ஃப்ரெஷ்ஷான தேங்காய் எண்ணெய் மரச்சக்கில் வாங்கின தூய தேங்காய் எண்ணெயை ஊற்றி நம்ம நாற்பத்தெட்டு நாள் வந்து நம்ம சூரியப்புடம் போட்டு நம்மக்கிட்ட வாங்கக்கூடிய கஸ்டமர்ஸ்க்கு நூறு எம்எல் இரநூறு எம்எல் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெஷ்ஷாக நம்ம கொடுத்துட்ருக்கோம் தேவைப்படுறவங்க இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க ஏற்கனவே வாங்கி யூஸ் பண்ணவங்க உங்களுடைய இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் நேற்று கூட நம்ம இருபது பாட்டில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம் இந்த மாதிரி நம்மக்கிட்ட நிறைய பேர் வாங்கி பயனடைஞ்சிட்ருக்காங்க நம்மளால் அளவுக்கு நம்ம ஃப்ரெஷ்ஷாக சுத்தமாக சுகாதாரமாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம் இது வந்து பெரிய லெவலாக நம்ம பண்ணலை நம்ம வீட்டில் இருக்கிறத சின்ன லெவலில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ரெடி பண்ணி தான் கொடுத்து கொடுத்துட்ருக்க முடியுது நம்மக்கிட்ட வெப்பால சோப்பும் இருக்குது சோப்பு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரேட்டில் இருக்குது உங்களுக்கு தேவையான அஃபோர்டபுள் ப்ரைஸில் சோப்பு கிடைக்கும் தேவைன்னா கண்டிப்பாக சோப்பு வாங்கி பயன்படுத்தி பாருங்கள் நம்ம